அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு செம ட்விஸ்ட்டு வந்து வச்சுருக்காங்க. இது மாதிரி ஒரு ட்விஸ்ட்டு வைப்பாங்கன்னு எதிரே பார்க்கல. ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. காலில் வந்து மெட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம அன்பரசிக்கு வந்து விஸ்வா அப்படியே வந்து அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு வராங்க. ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற ஸ்டேஜில் இருக்கிற குருஜி கிட்டேயே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. அன்பரசி வந்து காலில் குனிஞ்சு எந்திரிக்கும் போது வயிற்று வந்து பார்த்துட்றாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து விசாரிக்கிறாங்க. உடனே எதுவுமே சொல்லலை. இதுக்கு தான் நேற்று நைட் ஃபுல்லாக வந்து இங்கே வராமல் அங்கே இருந்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது என்னது இப்படியா இருக்கான்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் நம்ம விஸ்வாவோட குடும்பமும் இந்த பக்கம் சந்திரசேகர குடும்பமும் கீழே இறங்கி வராங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லுப்பான்னு ஜானகி அம்மாலேருந்து எல்லாரும் வந்து கேட்குறாங்க. பத்மாலேருந்து சத்தியமூர்த்தி ரொம்ப உரிமையாக வந்து என்ன ஆச்சு சார், இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குன்னா யாரோ ஏதோ பண்ணிட்டாங்களா, என்ன ஆச்சு சொல்லுங்கன்னொன்னே எதுவுமே கை காட்டாமல் ஸ்டேஜில் நிற்கிற நம்ம சிவகாமி வந்து கை காட்டுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அவ தான். என்ன சொல்கிறீங்க? ஆமாம், கஸ்தூரி வந்து இந்த மாதிரி பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டா. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யார் தெரியுமா? கௌசல்யா வந்து ஒரு வீடியோ வாய்ஸ் வந்து அனுப்பிச்சிருந்தா. அந்த வாய்ஸை வந்து கேட்டிருந்தோம். கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு இப்போ கௌசல்யாவையும் காணும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று நைட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து காரை நிப்பாட்டிகிட்டு இருக்கிறப்ப இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. என்னப்பா சொல்கிற, இது என்னால் ஜீர்ணிக்கவே முடியலையேங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி பாட்டி நான் எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சந்திரசேகர் இந்த வாட்டி ஈவிரக்கம்லாம் யாருக்குமே கிடையாது, தப்பு செஞ்சவங்க நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலான்னு கனவை கூட நினச்சி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சந்திரசேகர். ஒரு பக்கம் போலீஸும் வந்து வராங்கன்னு சொன்னோன்னே, ஐயோ உன் புருஷன் வந்து ஏதாவது பண்ணி விட்டுருவான், சரி எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன் நான் சொல்லிக்கிறேன், நீ எதுவும் வாயை திறந்துடாத, என்னக்கா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சிவகாமி வந்து அன்பா பாசமாக வந்து கேட்குறாங்க. உடனே சீ வாயை மூடு, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, நான் உன் வாழ்க்கையை வந்து நல்லா இருக்கணும், சரி நம்ம வாழாத வாழ்க்கையை அவளாக வாழ்ந்துட்டு போகிறான்னு சொல்லி ஒதுங்கி நின்னா எனக்கு இப்படியெல்லாம் குடைச்சல் கொடுக்குறல்ல, உன்னை பற்றி இருக்கிற ரகசியத்தை எல்லாத்தையும் சொல்கிறேன்னு சொல்லி கௌசல்யாவுக்கு இது மாதிரி பிரச்சனையானது எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்படின்னா கௌசல்யா வந்து மண்டபத்தில் காணும்னா அது இவங்க பண்ண சதி தான், கௌசல்யா எங்கே வச்சுருக்காங்க கூட எனக்கு தெரியல, இருப்பாங்களா இல்லையான்னு கூட சந்தேகம் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல கஸ்தூரி. இதை கேட்டுன்னு வந்து தூக்கி வாரி போட்டது நம்ம பத்மாக்கு. அடா பாவிங்களா, என்னையா இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க சந்திரசேகர், இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் மேடம் இதெல்லாம் உண்மைதான், எங்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல, ஆனால் இவங்களெல்லாம் வந்து ஈவிரக்கெல்லாம் காட்டவே கூடாது, நான் முடிவு பண்ணிட்டேன், இவங்களுக்கு எப்பேற்பட்ட இது வாங்கி தரணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், கயிறு தான் நான் வாங்கி தர போகிறேன்னு சந்திரசேகர் வந்து மாதம் வந்து அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு பார்த்து போலீஸ் அதிகாரியெல்லாம் வந்துட்டாங்க.
நான் எதுவுமே பண்ணல அக்கா அக்காங்கிற மாதிரி கஸ்தூரியை கூப்பிட்டோன்னே, சீ வாய மூடு, நீ எல்லாம் ஒரு ஆளா, உனக்கு இத்தனை நாளாக வந்து நான் கருணை காட்டிகிட்டு இருந்தேன்ல, என்ன சொல்லணும், இனிமேட்லாம் என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து எனக்கு ரொம்ப முக்கியம், இந்த கல்யாணம் நிப்பாட்டணும்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணேன். ஃபஸ்ட்டு உன் அப்பாவை வச்சு ராஜவேலை வச்சு மூவ் பண்ணேன், அது நடக்கலைன்னொன்னே அடுத்தது ஏகப்பட்ட பேரை வந்து மண்டபத்துக்கு வந்து வர சொன்னான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து புட்டு புட்டா வைக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கஸ்தூரி ஒன்று வந்து போலீஸ் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து கூட்டிகிட்டு வரப்ப மங்கா வந்து நான் தான் இது எல்லாம் பண்ணேன் மாப்பிள்ளை, இதுக்கும் என் பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது எல்லாம் உங்கள் ரெண்டு பேரோட கைகாரியன்னு நல்லாவே தெரியும், இந்த வாட்டியெல்லாம் நாங்களாம் பார்க்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஒன்று ஜானகிக்கும் அம்மாவுக்கு வந்துச்சு பாருங்க கோவம், கன்னத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. அடித்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தா இது எல்லாம் கனவு போல் ஃபுல்லாக ட்ரீம் சீன் மாதிரி காட்டுறாங்க. இப்போ தான் வந்து நம்ம விஸ்வாவும் வந்து காலில் வந்து விழுவுறாங்க. நம்ம அன்பரசியும் விழுந்ததுக்கப்புறமேட்டுக்கு இன்னும் ஒரு ட்விஸ்ட்டு வந்து வச்சுருக்காங்க, மிஸ் பண்ணாமல் கேளுங்க அந்த இடத்துல. ஏன்னா சாமியாருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு நம்ம கஸ்தூரியும் இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்க போகிறாங்கன்னு அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. கஸ்தூரியை பத்திரமா பார்த்துக்கிட்டவங்க என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி திருப்பி நமக்கு அந்த இடத்துல வந்து காட்டுறாங்க. சாமிஜி வந்து இருக்காங்க, இன்னும் ஒரு ஆறு மணி நேரம் தான், அதில் எந்த விதத்துலையும் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை, அதனால கஸ்தூரியை ஓவராக வந்து உணர்ச்சி வசம் வைக்க விடாதீங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டு ஃபீல் பண்ணி அழுவலுன்னு அழுகுறாங்க நம்ம சந்திரசேகர். அந்த இடத்துல எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது, இந்த வாட்டி முடிவை யாராலையும் மாற்ற முடியாது, விடுங்க சந்திரசேகர், அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துக்கலாம், இந்த ஆறு மணி நேரம் பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கஸ்தூரி அம்மா வந்து மண்டபத்தை கூட்டிகிட்டு வந்து கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வச்சிருவோம், அடுத்தது எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. உடனே வந்து சரி நம்ம எல்லோரும் வீட்டுக்கு போகலாம், பொண்ணு மாப்பிள்ளையும் விளக்கேற்றணும் அப்படின்னு டேரெக்டாக வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சந்திரசேகர் இல்லைப்பா பொண்ணு மாப்பிள்ளையும் இன்னும் சாப்பிடவே இல்லை, சாப்பிட்டு நிதானமாக போகலாமே அப்படின்னு சொல்லும்போது சாமியார் வந்து பார்க்குறாங்க. இல்லை சந்திரசேகர் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே வீட்டில் வந்து விளக்கேற்றிடணும், அது மட்டும் இல்லாமல் இங்கே ஏகப்பட்ட ஒரு விஷயம்லாம் நடக்க போகுது, அடுத்தடுத்தது அந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து முக்கியமான காரணமாக ஒருத்தவங்க வந்து அமைய போகிறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து புரியாமையே பேசிகிட்டு இருக்காங்க சாமியார். அதனால் நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக வீட்டில் இருந்தே ஆகணும், வீட்டில் போய் கூட சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துல சாமியார் வந்து சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி காட்டுறாங்க. சந்திரசேகர் யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா நான் பத்திரமா இருந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடுறேன், சரியா, நீ எதுக்கும் கவலைப்படாத, உங்களுக்கு நான் எப்படி கைமாறு பண்ண போறேனே தெரில சாமிஜி அப்படின்னு சொல்லி சந்திரசேகர் வந்து அவங்க கையை பிடிச்சிட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இது எல்லாம் தேடி தான் வரணும், வேறு வாய்ப்பு இல்லை, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஸ்வா நம்ம அன்பரசி காரில் வந்து போகிறாங்க. ஜானகி அம்மா வந்து சரி நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காரில் போகிறாங்க. அதே மாதிரி தான் சத்தியமூர்த்தியும் பத்மாவும் எல்லாரும் வந்து சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும், நல்லா வயறாரா வேணுங்கிறதெல்லாம் வந்து சாப்பிடுங்க, சில பல விஷயத்தினால நாங்கள் இங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம பத்மாவும் சத்தியமூர்த்தியும் சொல்லிட்டு அங்கேருந்து வந்து அந்த விளக்கேற்ற ஃபங்க்ஷனுக்காக வந்து எல்லாரும் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து போயிட்டுருக்காங்க காரில். ஒரு பக்கம் சந்திரசேகருக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. இப்படி ஒரு விஷயம் வந்து என் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்னு நினச்சாலே வந்து கவலையாக இருக்கே. சந்திரசேகர் மட்டும்தான் இருக்காங்க, கஸ்தூரி அம்மாவும் அப்பன்னு பார்த்து அங்கே ரெண்டு பேர் வராங்க. மேடமை வந்து இப்படியெல்லாம் இவ்வளோ நேரத்துக்கெல்லாம் நிற்கலாம் விடக்கூடாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கன்னு சொன்னோன்னே அப்படியே காரில் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக ரெண்டு நர்ஸ் மட்டும் அப்படியே வந்து கஸ்தூரி வந்து கை தாங்களாக வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. கஸ்தூரி நீ எப்படி இருக்க வேண்டியம்மா, ஆனால் இந்த விஷயம் நம்ம கஸ்தூரிக்கும் தெரியுங்கிறது ரொம்ப எமோஷ்னல் சீனாக வந்து எடுத்திருந்தாங்க. அந்த இடத்துல அப்படியே வந்து காரில் வந்து ஏறிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அன்பரசிக்கும் விஸ்வாக்கும் ஒன்றும் புரியல, ஏன் ஆன்ட்டி வந்து இப்படி சொல்கிறாங்க? நிச்சயம் வந்து கல்யாண சாப்பாடெலாம் சாப்பிடாமலாம் அனுப்பிச்சி வைக்க மாட்டாங்க, ஆனால் இப்படியெல்லாம் நடக்குதுன்னா எனக்கு ஒன்றும் புரியலையே. இல்லை குருஜி ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணமோ ஒரு விஷயமோ இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது சூர்யா வந்து பேசுகிறாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது எல்லாருக்கும் கிடைக்குமான்னு பார்த்தா முக்காசி பேருக்கு கிடைக்கிறது கஷ்டம். அப்படியே அவங்க வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த லவ் வந்து கல்யாணத்தோடு நிப்பாட்டாமல் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு.